இன்ஸ்டாகிராம்லேயும் யூடியூப்லேயும் ஒரு ஆள் ஃபேமஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா அவங்க எப்படி ஃபேமஸ் ஆனாங்களோ, என்ன கெட்டப் போட்டாங்களோ, அந்த கெட்டப்பு கிளவிலேருந்து கொமரி வரைக்கும் போட்டு அந்த பொண்ணை ட்ரோல் பண்ணி இந்த இன்ஸ்டாகிராம் விட்டே ஓட்டிடுறாங்க மக்களே. ஒரு பொண்ணு வந்து சாமி பாட்டுக்கு நாமெல்லாம் போட்டுக்கிட்டு அழகாக பண்ணுச்சு. அது அந்த பொண்ணுக்கு ஷூட் ஆச்சு, அந்த பொண்ணு ஃபேமஸ் ஆயிடுச்சு. அந்த பொண்ணை வச்சு ட்ரோல் பண்ணுறாங்க, நாமத்தை போடுறாங்க. உங்கள் மூஞ்சிக்கு என்ன வருமோ அதை போடுங்க மேக்கப்பு. அந்த பொண்ணு போட்டதே தான் போடணுமா? அப்படிலாமா ஃபேமஸ் ஆகணும் நீங்கள் சொல்லுங்கள். ஒரு பாட்டு நல்லா இருந்துச்சு, நீங்கள் உங்கள் ஸ்டைலில் பண்ணுங்க. மற்றவங்க பண்ண ஸ்டைல் எதுக்கு யூஸ் பண்ணுறீங்க? அதெல்லாம் ஒரு பொழப்பா உங்களுக்கு? உங்களுக்கு என்ன வருமோ அதை நீங்கள் பண்ணுங்க. மற்றவங்கள பார்த்து மற்றவங்கள ட்ரோல் பண்ணி அவங்க மனசு உடஞ்சி மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க பழகுது. நீங்கள் பண்ணுற அட்டுணியம் அப்படி இருக்குது, பார்க்க சகிக்கலை. அந்த பொண்ணு சூப்பராக பண்ணுச்சு, எங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சி. எனக்கும் தான் பிடிச்சிச்சு. அதனால நான் அந்த நாமத்தை பொண்ணாக சுற்றுறேன், இல்லை அதே மாதிரி பண்ணுறேன்னா சஞ்சாரே சஞ்சாருன்னு யூடியூப் வரைக்கும் போயிருக்கு மக்களே. இதெல்லாம் ஒரு பொழப்பு உங்களுக்கு. போய் உங்களுக்கு என்ன ஸ்டைல் வருதோ அதை போய் பண்ணுங்க. மற்றவங்க ஸ்டைலை காப்பி அடித்தா நீங்கன்னா அந்த பொண்ணாயிடுவீங்களா? எப்போவுமே கேட்டுக்குங்க, ஃபஸ்ட்டு தான் பெஸ்ட்டு, அதுக்கப்புறம் வரதெல்லாம் ஜீரோ தான். புரியுதா? உங்களுக்கு என்ன வருதோ அதை போய் செய்யுங்க. மற்றவங்கள பார்த்து காப்பி அடி.